நீங்கள் நினைக்கலாம், இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாள் தானே, ஏன் கனியமுதன் தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசுகிறார் என்று கூட நினைக்கலாம். புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன தமிழரா? அவர் மராட்டியர், மும்பையிலே பிறந்தவர். அவர் தமிழ் மொழியை பேசுகிறாரா? அவர் பேசக்கூடிய மொழி மராத்தி. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், உங்கள் மாநாட்டில் வர வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய கருத்தை பின்வாங்க முடியாது, அதை நான் துண்டறிக்கைகளாக சிறு நூல்களாக வெளியிடுகிறேன் என்று மராத்தி மொழியிலும் ஆங்கில மொழியிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் மும்பை மாநகரத்தில் வெளியிட்டார். செயல்பாட்டில் முரண்பாடு வரும். நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிடர் பெரியார் கழகத்திற்கும் முரண்பாடு வரும். இவர்கள் திருத்தம் செய்தது ஐம்பத்தி எட்டு திருத்தம். அந்த சட்டத்தில மொத்த சரத்துகளே நூத்தி பதினாலு. இதில் அவர்கள் திருத்தி இருப்பது ஐம்பத்தி எட்டு சரத்துகளை திருத்தி இருக்கிறார்கள். திராவிடர் பெரியார் கழகம் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவை நடத்தி வருகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய திராவிடர் பெரியார் கழகத்தின் தலைவர் மணியமுதன் அவர்கள் என்னிடம் கேட்டபோது, இன்றைக்கு நிறைய பணிச்சுமைகள் இருக்கும் என்று அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனாலும் நான் எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காமல் கண்டிப்பாக நான் கலந்து கொள்கிறேன் என்று தம்பி மணியமுதன் அவர்களிடம் உறுதியளித்தேன். நிலக்கோட்டை பள்ளப்பட்டி என்று கூட தெரியாது. அவர் பள்ளப்பட்டியில் கூட்டம் என்றால் நான் கரூர் பள்ளப்பட்டி என்று நினைத்து கொண்டேன். எங்கே நடந்தாலும் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் என் மனதில் உறுதியாக இருந்தோம். அதற்கு ஒரே காரணம், இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகத்தின் தலைவராய் இருக்கக்கூடிய தம்பி மணியமுதன் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களின் கொள்கை வழியில் மிக உறுதியாக பயணப்படக்கூடிய அருமை தோழர். எத்தகைய நெருக்கடி வந்தாலும், எத்தகைய இடையூறு வந்தாலும், எத்தகைய பொய் வழக்குகள் அவர் மீது பாய்ந்தாலும் தந்தை பெரியாரின் பாதையை விட்டு விலகாத பெரியாரின் மாணவர் தம்பி மணியமுதன் என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு என்ன வேலை இருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் இந்த பொதுக்கூட்டத்தை கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்று தேதி கொடுக்க போதே நான் உறுதியாக இருந்து கொண்டேன்.
இன்றைக்கு இந்த அமைப்பை புதிதாக அவர் துவங்கியிருக்கின்றார். இந்த அமைப்பின் மிக முக்கியமான முழக்கமாக சாதி ஒழிப்பே முதன்மை இலக்கு என்று பதிவு செய்திருக்கின்றார். இது மிக மிக முக்கியமான ஒரு முழக்கம். இன்றைக்கு இந்தியாவெங்கிலும் ஒழிக்க வேண்டிய முழக்கம். சாதி ஒழிப்பு தான் நமக்கான முதன்மையான இலக்காக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகம் இதை முதன்மைப்படுத்துகிறார்கள். தந்தை பெரியார் வரை சரியான பாதையில் சரியான கோணத்தில் பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய தோழர்களை கொண்ட ஒரு பேர் அமைப்பு திராவிட பெரியார் கழகம் என்பதை இந்த முழக்கத்திலிருந்தே நம்மால் உணர முடிகிறது. தந்தை பெரியார் தன்னுடைய தொண்ணூத்தி நான்கு வயது வரையில் இரண்டே இரண்டு கொள்கைக்காக உயிர் வாழ்ந்தார். தன்னுடைய இறுதி மூச்சு வரை அவர் இரண்டு கொள்கையை உறுதிப்படுத்துவதற்கு, அதிலே மிக வீரியமாக போராடுவதற்கு இரண்டு கொள்கைகளை அவர் முதன்மையான கொள்கையாக கையில் எடுத்தார். ஒன்று சாதி ஒழிப்பு, மற்றொன்று பெண் விடுதலை. இது இரண்டு தான் அவரது வாழ்நாள் கோரிக்கை என்றே சொல்லலாம். இந்த இரண்டு விஷயங்களில்தான் தன்னுடைய இறுதி மூச்சு வரை இந்த மக்களின் விடுதலைக்காக, சாதி ஒழிப்பிற்காக, பெண் விடுதலைக்காக தன் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட மகத்தான போராளி தந்தை பெரியார். அதற்கு அவர் கையாண்ட உத்திகள் வெவ்வேறாக இருக்கலாம். கடவுள் மறுப்பு என்பது அவருடைய உத்தி, அதுவே கொள்கை கிடையாது. கடவுள் மறுப்பு என்பது அவர் கையாண்ட தந்திரங்களுள் ஒன்று, அதுவே கோட்பாடு கிடையாது. சாதி என்று வருகின்ற போது இது யார் சொன்னது, சாதியை யார் படைத்தது, இறைவன் படைத்தான் என்று கற்பிக்கப்படுகிறது. பெண்ணடிமைத்தனம் எங்கிருந்து வருகிறது, யாரால் கற்பிக்கப்பட்டது? புராணங்களில் சொல்லி இருக்கிறது, இதிகாசங்களில் சொல்லி இருக்கிறது. பெண் என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று. எனவே சாதியாக இருந்தாலும் பெண் அடிமைத்தனமாக இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது எது? அந்த புள்ளியில் கை வைத்தார். அதற்காக அவர் கையாண்ட உத்தி கடவுள் மறுப்பு. ஆனால் இந்த மண்ணில் எப்படி அவரை சுருக்கிவிட்டார்கள் என்றால், அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர் என்கின்ற இந்த பிம்பத்தை மட்டுமே மக்களிடம் காட்டி அவரை சுருக்கிவிட்டார்கள். அதனால் தான் விடுதலை சிறுத்தைகள் மிக எந்த இடத்தில் தந்தை பெரியார் அவர்களை பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த இடத்தில் அவர் கடவுள் மறுப்பு என்பதை ஒரு உத்தியாக கையாண்டாரே ஒழிய அவரது முல முதன்மையான நோக்கம் சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை என்பதுதான் அவரின் முதன்மையான நோக்கம். அதற்காகவே தொண்ணூத்தி நான்கு வயது வரை இந்த மண்ணில் பாடுபட்டார், உழைத்தார். இன்றைக்கு நாமெல்லாம் இந்த அளவிற்கு ஒரு ஒளிவாங்கியின் முன்னால் நெஞ்சை நிமிர்த்தி பேசுகிறோம் என்றால், சமூக நீதி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால், சமத்துவத்தை பற்றி உறுதியாக பேசுகிறோம் என்றால், சகோதரத்துவம் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமானவர் தந்தை பெரியார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. மனசாட்சி உள்ளவர்கள் மறுத்துவிட முடியாது, நேர்மையாளர்கள் மறுத்துவிட முடியாது, உண்மையாளர்கள் மறுத்துவிட முடியாது. நீங்கள் நினைக்கலாம், இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள் தானே, ஏன் kaniamuthan தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசுகிறார் என்று கூட நினைக்கலாம். தந்தை பெரியாரை பேசினால் புரட்சியாளர் அம்பேத்கரை பேசியதாக பொருள், புரட்சியாளர் அம்பேத்கரை பேசினால் தந்தை பெரியாரை பேசியதாக பொருள். இருவரும் இரண்டு கண்கள், இருவரும் இரண்டு கண்கள். அதனால் தந்தை பெரியார் இந்த மண்ணில் சாதி ஒழிப்பிற்காக பாடுபட்டார். புரட்சியாளர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பிற்காக அகில இந்திய அளவில் பாடுபட்டார். தந்தை பெரியார் பெண் விடுதலையில் மிக மூர்க்கமாக பணியாற்றினார். புரட்சியாளர் அம்பேத்கர் பெண் விடுதலையை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு பயணப்பட்டார். அதனால்தான் இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது, இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு என்ன பேசுகிறார்கள் என்றால், தந்தை பெரியாரை தமிழர் இல்லை, தந்தை பெரியார் தமிழர்களுக்கு விரோதி, தமிழுக்கு விரோதி என்கின்ற அவதூறு இங்கே பரப்பப்படுகிறது. இதில் இளைய தலைமுறை மிக தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த செய்திகளை மட்டும் உங்களிடையே பரிமாறி நிறைவு செய்யலாம் என்று எண்ணுகிறேன். தந்தை பெரியார் தமிழர் இல்லை, தந்தை பெரியார் தமிழுக்கு விரோதி. அதற்கு நேர் எதிராக யாரை நிறுத்துகிறார்கள் என்றால் தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களை நிறுத்துகிறார்கள். இங்கே இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் இந்த மண்ணில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தந்தை பெரியாரை இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பேசுவதற்கு எவ்வளவு நாளாகிவிடும்? புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன தமிழரா? அவர் மராட்டியர், மும்பையிலே பிறந்தவர். அவர் தமிழ் மொழியை பேசுகிறாரா? அவர் பேசக்கூடிய மொழி மராத்தி.
எப்படி அம்பேத்கரை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழர்களின் உரிமைக்காக, தமிழ்நாட்டின் உரிமைக்காக தொண்ணூத்தி நான்கு வயது வரை போராடிய பாடுபெற்ற மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்களையே இவர்கள் தூக்கி எறிகின்ற போது, வேறு மொழியை பேசக்கூடிய வேறு மாநிலத்தில் பிறந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இவர்கள் தூக்கி எறிவதற்கு எவ்வளவு நாளாகிவிடும்? இதில் நாம் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டும். நாம் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டும். நாம் மொழி என்கின்ற அடையாளங்களுக்குள் சிக்குபவர்கள் கிடையாது. இனம் என்கின்ற அடையாளத்திற்குள் சிக்குவர்கள் கிடையாது. சாதி என்கின்ற அடையாளத்திற்குள் சிக்குவர்கள் கிடையாது. இதையெல்லாம் துறந்தவர்கள் தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும். குடிப்பெருமை பேசுபவன் சாதி பார்க்கலாம், குருதி பெருமை பேசுபவன் மொழி பார்க்கலாம். குடிப்பெருமையும் குருதி பெருமையும் பேசுபவர்கள் அல்ல தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும். கொள்கை பெருமை பேசியவர்கள், கொள்கை பெருமை பேசியவர்கள். குடிப்பெருமை பேசியவன் முட்டாளாக இருக்கலாம், குருதி பெருமை பேசியவன் முட்டாளாக இருக்கலாம். கொள்கை பெருமை பேசியவர்கள் அறிவாளிகள், பகுத்தறிவுவாதிகள். அந்த மகத்தான தலைவர்களின் பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் இந்த முட்டாள்களின் ஜம்பம் என்றைக்கும் பலிக்காது. இந்த முட்டாள்களின் ஜம்பம் என்றைக்கும் பலிக்காது. தந்தை பெரியாரை அவ்வளவு எளிதாக நாங்கள் விட்டுவிட மாட்டோம். கருப்பு சட்டைக்காரர்கள் இந்த மண்ணில் இருக்கின்ற வரையிலே, நீல சட்டைக்காரர்கள் இந்த மண்ணிலே இருக்கின்ற வரையிலே, விடுதலை சிறுத்தைகள் இந்த மண்ணில் உலவுகின்ற வரையிலே, தந்தை பெரியாரை எந்த காலத்திலும் எவனாலும் சுரண்ட முடியாது, எவனாலும் சுரண்ட முடியாது. நெஞ்சை நிமிர்த்தி சொல்வோம், நெஞ்சை நிமிர்த்தி சொல்வோம். எங்களுக்காக உழைத்தவர், இந்த தேசத்திற்காக பாடுபட்டவர், தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக மூத்திர சட்டியை தன் கையிலே தூக்கி கொண்டு அலைந்த மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர். ஈரோட்டில் மூன்று பேருக்கு தான் சொத்து என்று சொல்வார்கள். ஈரோடு மாவட்டமே மூன்று பேருக்கு தான் சொத்து என்று சொல்வார்கள். அதில் ஒரு குடும்பத்தில் பிறந்த பெரியவர் தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர். அவர் இந்த களத்திற்கு வர வேண்டியதில்லை, அவர் இந்த களத்தில் வந்து போராட வேண்டியதில்லை. ஆனால் போராடினார். எதற்காக? இளைய தலைமுறைகளை ஒரு பகுத்தறிவு உள்ள தலைமுறையாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக போராடினார். புரட்சியாளர் அம்பேத்கர் வட மாநிலங்களில் போராடுகிறார் என்றால் தென் மாநிலங்களில் போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகம் எதற்கு நடத்துகிறது என்றால், தந்தை பெரியார் அவர்கள் தான் முதன் முதலாக புரட்சியாளர் அம்பேத்கரின் எழுத்தை அவர் சாதி ஒழிப்பு என்கின்ற ஒரு டாக்குமெண்ட் தயாரித்த போது, ஒரு அறிக்கை எழுதிய போது, அந்த பொதுக்கூட்டத்தில் அந்த மாநாட்டில் அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது, இதையெல்லாம் நீங்கள் பேசினீர்கள் என்றால் இந்த மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக நீங்கள் வர முடி வரக்கூடாது என்று சொன்னபோது புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், உங்கள் மாநாட்டில் வர வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய கருத்தை பின்வாங்க முடியாது, அதை நான் துண்டறிக்கைகளாக சிறு நூல்களாக வெளியிடுகிறேன் என்று மராத்தி மொழியிலும் ஆங்கில மொழியிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் மும்பை மாநகரத்தில் வெளியிட்டார். முதன் முதலாக முதன் முதலாக புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்தியல் தமிழ் மொழியில் இங்கே வந்தது என்றால் அந்த வேலையை செய்தவர் தந்தை பெரியார் என்கின்ற இந்த மாபெரும் தலைவர். விடுதலையிலே கொண்டு வந்தார். வடமாநிலத்திலே இருக்கக்கூடிய ஒரு அறிவாளி, ஒரு சாதி ஒழிப்பு போராளி, சனாதன எதிர்ப்பு போராளி, அவரின் கருத்தியல் தமிழ்நாட்டில் நினைக்கப்பட வேண்டும். நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய மனது, எவ்வளவு பெரிய மனது. இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், ஒரு தலைவர் வளர்ந்து வந்தால் அந்த தலைவரை எப்படியடா குழி தோண்டி புதைப்பது என்று அலையக்கூடிய இந்த நாட்டில், இந்த தேசத்தில், வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவரின் கருத்தியல் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும், தமிழகத்தில் அந்த கருத்தியல் விரவி பரவ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த மனது எவ்வளவு பெரிய மனது. ஒரே காரணம்தான், ஒரே காரணம்தான், வேறு எந்த காரணமும் இல்லை. தந்தை பெரியாரின் சிந்தனையும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையும் ஒரே நேர்கோட்டில் பயணித்ததனால், ஒரே பாதையில் பயணப்பட்டதனால் இந்த வாய்ப்பு. இல்லை என்றால் ஒரு நொடியை கூட தந்தை பெரியார் செலவழிக்க மாட்டார், வீணடிக்க மாட்டார். இது தேவை, அம்பேத்கர் தமிழ்நாட்டிற்கு தேவை, அவரது கருத்தியல் தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அவரின் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்திய அரசு அவரின் பேச்சையும் எழுத்தையும் அனைத்து மொழிகளிலும் கொண்டு வந்தது. அது ஒரு பிரளயமாக வெடித்தது. அறிவார்ந்தவர்கள் மத்தியில் இன்றைக்கு அது ஒரு பிரளயமாக நிமிர்ந்து நிற்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கரை தொடாமல் யாரும் இன்றைக்கு அரசியல் செய்ய முடியாது என்கின்ற அளவிற்கு அது உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு முதன் முதலாக தமிழ்நாட்டில் வேலை பார்த்தவர் தந்தை பெரியார் அவர். அவரது நூற்றாண்டில் தான் இந்திய அரசு அவரது எழுத்தையும் பேச்சுக்களையும் இங்கே அறிமுகப்படுத்தியது. அது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவார்ந்தவர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முரண்பட்ட இடத்திலும் கூட தந்தை பெரியார் கொள்கை அடிப்படையில் முரண்பட்டார். முரண்பட்ட இடத்திலும் கூட. அதனால் தான் அவர்கள் இருவரும் ஒரே பாதையில் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முரண்பாடு என்பது வராமல் இருக்காது. முரண்பாடு என்பது வராமல் இருக்காது. கொள்கையிலே முரண்பாடு கிடையாது, கோட்பாட்டிலே முரண்பாடு கிடையாது. சாதி ஒழிப்பு என்பது கொள்கை இரண்டு தலைவர்களுக்கும், பெண் விடுதலை என்பது அவர்களின் உயிர் மூச்சு இரண்டு தலைவர்களுக்கும். ஆனால் செயல்பாட்டில் முரண்பாடு வரலாம். செயல்பாட்டில் முரண்பாடு வரும். நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிடர் பெரியார் கழகத்திற்கும் முரண்பாடு வரும். கொள்கை அடிப்படையில் அல்ல, இதை புரிந்து கொள்ள வேண்டும். கோட்பாட்டு அடிப்படையில் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். செயல் திட்டத்தின் அடிப்படையில் வரலாம். விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் பாதையிலே பயணப்படுகிறது, அது செயல் திட்டம். திராவிடர் பெரியார் கழகம் தேர்தல் பாதைக்கு வருமா வராதா என்று தெரியாது. இன்றைக்கு தேர்தல் புறக்கணிப்பு, இது செயல் திட்டம். இதில் முரண் இருக்கிறது. தேர்தல் பாதை என்பது வேறு, தேர்தலை புறக்கணிப்பது என்பது வேறு. ஆனால் இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் ஒரே நோக்கம், ஒரே கொள்கை எது என்றால் சாதி ஒழிப்பே முதன்மை இலக்கு. இந்த தெளிவு எமக்கு இருக்கிறது. இந்த தெளிவு எமக்கு இருக்கிறது. அதனால் தந்தை பெரியாரையோ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையோ எவராலும் அந்நியப்படுத்தி விட முடியாது. எவராலும் அந்நியப்படுத்தி விட முடியாது. மாபெரும் தலைவர்கள் இந்த மக்களின் உரிமைகளுக்காக போராடிய மாபெரும் சக்திகளை இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல், ஏன் அனைவரும் சங் பரிவார்களை நாம் விமர்சிக்கின்றோம்? அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் அடியோடு மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதுதான் அடிப்படையான காரணம். அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உரிமையை அது பேசுகிறது. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உரிமையை, அவர் இஸ்லாமியராக இருந்தாலும், அவர் கிறிஸ்தவராக இருந்தாலும், அவர் சீக்கியராக இருந்தாலும், அவர் பௌத்தராக இருந்தாலும், பாசியாக இருந்தாலும், இந்த மண்ணில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான உரிமையை அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகிறது. இது சங் பரிவார்களுக்கு பிடிக்கவில்லை. அண்மையில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என்று விரும்புகிறேன். வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரானது.
ஒரு சட்டத்தை திருத்த வேண்டும் என்றால் ஒரு இடத்தில் திருத்தலாம், இரண்டு இடத்தில் திருத்தலாம். ஆனால் இவர்கள் அந்த சட்டத்தின் பிரிவுகளே நூத்தி பதிமூணோ நூத்தி பதினாலோ என்று சொல்கிறார்கள். இவர்கள் திருத்தம் செய்தது ஐம்பத்தி எட்டு திருத்தம். அந்த சட்டத்தில மொத்த சரத்துகளே நூத்தி பதினாலு. இதில் அவர்கள் திருத்தி இருப்பது ஐம்பத்தி எட்டு சரத்துகளை திருத்தி இருக்கிறார்கள். ஐம்பத்தி எட்டு சரத்துகளிலும் உள் சரத்துகளாக இருக்கக்கூடிய இடத்திலே நாற்பதுக்கும் மேற்பட்ட இடத்தில் திருத்தி இருக்கிறார்கள். எனவே இது சட்ட திருத்தம் அல்ல, இந்த வக்ஃபு வாரிய சட்டம் என்பதையே இவர்கள் செயலிழக்க செய்து விட்டார்கள். அப்படி ஒரு சட்டம் இனிமேல் தேவையில்லை என்று தூக்கி ஓரமாக வைத்து விட்டார்கள். அதற்கு அடிப்படையான காரணம் அவர்களிடம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருப்பதுதான். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் மிக கடுமையாக எதிர்த்தோம். அவர்களிடம் ஒரு ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருப்பதனால் இன்றைக்கு இந்த திருத்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கார்கள். ஏன் இதை நாம் மூர்க்கமாக எதிர்க்கிறோம்? ஒரே ஒரு காரணம்தான், ஒரே ஒரு காரணம்தான். வக்ஃபுலே ஏராளமாக சொத்து இருக்கிறது. அது இன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு பிடிக்கவில்லை. இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு சொத்தா அவர்களின் கண்ணை உறுத்தியது. இன்றைக்கு புதிய சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். நான் என்னுடைய பார்வையில் இந்த சட்டத்தை, திருத்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்ற இரண்டு மூன்று கூட்டங்களில் என்னுடைய பார்வையில் ஒரு சில செய்திகளை சொன்னேன். அதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன், நேரம் இல்லை. ஒரு சமூகத்தை தொடர்ந்து அடிமைப்படுத்த வேண்டும் என்றால் அவர்கள் கையிலே இருக்கக்கூடிய நிலத்தை பிடுங்க வேண்டும், அவர்களின் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதத்தை பறிக்க வேண்டும். இது இரண்டும் இல்லாத சமூகம் தொடர்ந்து அடிமைப்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கும், அதிகாரத்தோடு தொடர்பில்லாத சமூகமாக இருக்கும். அதற்கு உதாரணம் இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால், அகில இந்திய அளவில் தலித்துகள் அடிமைப்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கிறார்கள். தலித்துகள் அதிகாரத்தோடு தொடர்பில்லாத சமூகமாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? நிலம் இல்லாததுதான். ஏன் நிலம் இல்லாமல் போனது? இவர்களும் உழைப்பாளிகள், இவர்களும் விவசாயிகள், இவர்களும் காடு கழனிகளிலே வேலை செய்யக்கூடியவர்கள். எப்படி இவர்களுக்கு நிலம் இல்லாமல் போனது, நிலமற்றவர்களாக போனார்கள்? ஒன்றே ஒன்றுதான். இந்த மண்ணில் நான்கு வர்ண கோட்பாடு சொன்னபோது, அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தபோது, இந்த நான்கு வர்ண கோட்பாட்டை எதிர்த்து கலகம் செய்தவர்கள் தலித்துகள். அதனால் அவர்களிடம் இருந்து நிலம் பறிக்கப்பட்டது. இந்த நான்கு வர்ண கோட்பாட்டை எவர் ஏற்றுக்கொண்டாரோ அவர்களை அவர்களின் பக்கத்திலே வைத்துக் கொண்டு இந்த எதிர்ப்பாளர்களில் இருந்த நிலங்களை பறித்து கொண்டார்கள். இது வரலாறு, நான் இட்டுக்கட்டி சொல்லவில்லை, இது வரலாறு.
இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்ததனால் தலித்துகள் நிலமில்லாமல் போனார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, பெண்கள் எப்படி அதிகாரத்தோடு தொடர்பில்லாமல் போனார்கள் என்று. அவர்களிடம் கல்வி பறிக்கப்பட்டது. பெண்கள் பாடசாலைக்கு போகக்கூடாது, பெண்கள் படிக்கக்கூடாது, இப்படி ஒரு நிலை இருந்தது ஒரு நூறாண்டுகளுக்கு முன்னால். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாடல்ல, இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடல்ல. இன்றைக்கு கல்லூரிகளுக்கு போகலாம், பல்கலைக்கழகத்திற்கு போகலாம், ஆய்வு படிப்புகளை மேற்கொள்ளலாம். ஆனால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் பள்ளிக்கு போகக்கூடாது, பாடசாலைக்கு போகக்கூடாது, படிக்கக்கூடாது. முதன் முதலாக பெண்களுக்கான பாடசாலையை, பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான பாடசாலையை இந்த மண்ணில் உருவாக்கியவர் அன்னை சாவித்திரிபாய் ஃபூலே. அன்றைக்கு என்ன கடினப்பட்டார் என்பது தனி கதை. இப்படி நிலமும் கல்வியும் பறிக்கப்பட்ட சமூகம் தொடர்ந்து அடிமைப்படுத்தப்பட்ட சமூகமாக இந்த மண்ணில் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இஸ்லாமியரிடம் வக்ஃபு என்கின்ற அடிப்படையில் ஏராளமான சொத்து இருக்கிறது, நிலங்கள் இருக்கின்றன. எனவே அதை பறிக்க வேண்டும். இஸ்லாமியர்களை, முஸ்லீம்களை தொடர்ந்து அடிமைப்படுத்தப்பட்டவர்களாக, அதிகாரத்தோடு தொடர்பில்லாதவர்களாக மாற்ற வேண்டும் என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த திருத்த சட்டத்தை இந்திய ஒன்றிய அரசு, குறிப்பாக பிஜேபி அரசு இதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. இது அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரானது. அரசமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைப்பது. இப்படிப்பட்ட சட்டங்கள் உருவாகின்ற போது அன்றைக்கு என்ன விவாதம் செய்யாமல் இருந்திருப்பார்களா? விவாதம் நடக்காமல் இருந்திருக்குமா? அந்த விவாதங்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதில் சொல்லாமல் இருந்திருப்பாரா? அன்றைக்கும் இதே போல் சங் பரிவார் கூட்டம் இதை எதிர்த்திருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வாத திறமையால் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உரிமையை அரசியலமைப்பு சட்டத்திலே கொண்டு வந்தார். இன்றைக்கு அது ஒவ்வொன்றாக பறிபோய் கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொன்றாக பறிபோய் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் காட்டக்கூடிய இந்த வெறுப்பு எதனால் என்றால், இந்துக்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பது ஒரு காரணமாக இருந்தாலும், மற்றொரு காரணம் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். இந்த நான்கு வர்ண கோட்பாடு சொன்னபோது எப்படி தலித்துகள் எதிர்த்து போராடினார்களோ அதுபோல் இந்த கட்டமைப்பிலிருந்து அவர்கள் மதமாறி வெளியே போனார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லா இஸ்லாமியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்கிருந்தோ வந்தவர்கள் கிடையாது. இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள். இந்த சாதியின்பால் சாதியின்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கப்பட்ட போது இந்த கொடுமையை எதிர்த்து வெளியேறியவர்கள். அதனால் இன்றைக்கு இந்த சங் பரிவார்களுக்கு, இந்த சங்கி கூட்டத்திற்கு இஸ்லாமியர்களை பிடிக்கவில்லை. அவர்களை தொடர்ச்சியாக அடிமையாக வைத்திருக்க வேண்டும், அதிகாரத்தோடு தொடர்பில்லாதவர்களாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. தலித்துகளை அப்படி சுருக்கிவிட்டார்கள், நிலமில்லாதவர்களாக.
பெண்களை அப்படி தொடர்ந்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்களின் முயற்சியால் விடுதலை பெற்று வருகிறார்கள். அதே நோக்கத்தோடு இஸ்லாமியர்களையும் இன்றைக்கு மிக பாதாளத்தில் தள்ளுவதற்கான முயற்சியை பாஜக அரசு செய்திருக்கிறது. இதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும் நம் இரு கண்கள், அவர்களின் கொள்கைகளை இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்ப்பதற்கான மிகப்பெரிய அளப்பரிய பணியை திராவிடர் பெரியார் கழகம் கையில் எடுத்திருக்கிறது. இந்த கொள்கை சார்ந்த பணியை இளைய தலைமுறைகளை தந்தை பெரியார் மீதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் மீதும் அவர்களின் கருத்தியல் மீதும் இளைய தலைமுறையை கொண்டு வரக்கூடிய ஒரு பெரும் பணியை கையில் எடுத்திருக்கக்கூடிய திராவிடர் பெரியார் கழகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.